இறையருளே அரங்கா போற்றி, திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. என் பெயர் ராமமூர்த்தி. அங்கே திருச்சி சொந்த ஊர். சென்னையிலே உத்தியோகம் பார்த்து, அஞ்சலை இலாக்காலே உத்தியோகம் பார்த்து ஓய்வு பெற்றுவிட்டேன். எனக்கு மனைவி, மூன்று மகன்கள், ஒரு மகள். நான்கு பேர்களுக்கும் திருமணம் செய்துவிட்டேன். ஐயாவின் திருவடியை தேடி ஏறக்குறைய பதினோரு வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். ஐயாவின் ஆசையால் சைவத்துக்கு மாறினேன். என்னால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் ஒரு ஏறக்குறைய முப்பது பேர் சைவத்துக்கு மாறிவிட்டார்கள். என்னுடைய இரண்டு சம்பந்திகளும் சைவத்துக்கு மாறிவிட்டார்கள். என் பிள்ளைகள் அனைவரும் சைவத்துக்கு மாறிவிட்டார்கள். ஏனென்றால் ஐயாவை வந்து தரிசித்து அவரிடம் ஞான தீட்சை பெற்ற பிறகு என் வாழ்க்கை நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஓதாது உணர்ந்த மகான்களில் இவர் மூன்றாவது நான்காவது வருகிறார். ஞான சம்பந்தருக்கு அன்னை பார்வதி அமுதூட்டியதால் அவர் சிந்தனைகளை பாடினார், குமரகுருபரர் பாடினார். வள்ளல் பெருமான் முருகனின் ஆசியால் முருகப்பெருமான் திருவுருளால் ஒன்பது வயதிலே கைவிட்ட ஆரம்பித்தார். நம்முடைய ஐயா ஆறுமுக அரங்கமகா தேசிக அவர்கள் நாற்பது ஆண்டுகளாக தவத்தை கடைபிடித்து தவ வாழ்க்கை மேற்கொண்டு இந்த குடிலை நிறுவி அருமையான பணியை அறப்பணி செய்து கொண்டிருக்கிறார். தானத்திலே தர்மம், எல்லா தர்மம்னா அன்னதான தர்மம், அன்னதான யோகியாக அன்னதான தர்மம் தர்ம பிரபுவாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். இதுவரை ஏறக்குறைய நாற்பது ஐம்பது கோடி மக்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், எல்லாருமே அன்பு செலுத்துங்கள், முடிந்தவரை மாமிச உணவை தவிருங்கள், உங்களால் முடிந்தால் ஒருவர் ஒரு மாதத்திற்கு இரண்டு பேருக்கு உணவுப் பொட்டலம் வழங்கினால் போதும் என்று சொன்னார். ஐயாவின் ஆணைக்கிணங்க பத்து வருடங்களாக இந்த எளியவன் எளியவனும் என் என் மக்களும் என் பிள்ளைகளும் சேர்ந்து என் குடும்பத்தாரும் சேர்ந்து ஏறக்குறைய இருபத்தஞ்சாயிரம் பேர்களுக்கு அன்னதானம் கஞ்சி வழங்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் பிரதி வாரமும் வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் மணலில், மாதவரம், திருவொற்றியூர் பகுதியில் செய்து கொண்டிருக்கிறோம்.
அன்பர்கள் விரும்பி கொடுத்தால் அவர்களுடைய அவர்களுடைய கொடுத்த நன்கொடையை பெற்றும் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இந்த பணியை செய்வதற்கு எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்த ஆறுமுக அரங்கமகார் திருவடிகளை போற்றி வணங்குகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக பொறுமையை கடைபிடிக்க சொல்கிறார். அன்னதானத்தின் பெருமையை உலகெங்கும் தெரியப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். ஆசான் ஆசானை தரிசித்தாலே நம்முடைய பூர்வ ஜென்ம வினைகளெல்லாம் போய்விடும். யார் வேண்டாலும் வந்து உணவு உணவெல்லாம், யார் வேண்டுமானாலும் வரலாம் போகலாம், விருப்பப்பட்டால் நன்கொடை வழங்கலாம், நன்கொடை வழங்காமல் போகலாம். ஆனால் நிச்சயமாக நிச்சயமாக ஐயாவின் ஆசி என்றும் இருக்கிறது. இன்றைய தினம் வாழும் மகானாக, வாழும் சித்தனாக, அகத்தியரின் கடை வழித்தோன்றலாக, வள்ளலாரின் வள்ளலார் வழிவந்தவராக இருக்கிறார். அகத்தீசர் அகத்தீசர் துணையால் அருமையான முறையை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வழியிலே நாங்கள் செல்வதில் பெருமையடைகிறேன். என்னை சேர்ந்தவர்களும் அவரை பின்பற்றி நடக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே சென்னை மாநகரத்திலே இருக்கும் நாலஞ்சு குழுக்களும் சேர்ந்து நாங்கள் பணியாற்றி வருகிறோம். அன்னதான விழாவாகட்டும், விளக்கு பூஜை அவருடைய எல்லாம் ஒருங்கிணைந்து பணிபுரிந்திருக்கிறோம். சென்னை வாழ் அன்பர்கள் சரியான முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். ஐயாவின் அருள் இருக்கும் வரையில் எந்தவித நமனையும் எட்டி உதைப்போம் என்ற வகையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வகையிலே எங்களுக்கு ஆசையும் அருளும் பொருளும் வழங்கும் ஆறுமுக அரங்கமா தேசியங்களை தேசிய சுவாமிகளுக்கு சுவாமிகளின் சர திருவடியை பார்த்து சரணம் சரணம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.